Hello friends, good evening. இப்போ நம்ம சமீபத்தில் ஏகப்பட்ட செய்திகள், நான் மட்டும் இல்லைங்க, நீங்களும் அப்படியே கேள்விப்பட்டிருந்துருக்கலாம். இது ட்ரெண்டாகவே இருக்குது, ஒரு பேட்டர்னாகவே போயிட்டுருக்கு. எங்கே போய் முடிய போதோ தெரியல. இளம் வயதினர், இளம் வயதினர்னு நான் சொல்கிறது மிடில் ஏஜ்டு பீப்புள், ரொம்ப இளமை கிடையாது. லைக் ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தைந்து வயதிலிருந்து ஒரு ஐம்பது வயதிற்கு உள்ளாக, பெரும்பாலும் இந்த நாற்பதுகளில் உள்ள மக்கள் ஆன் அன் ஆவரேஜ் ரொம்ப அதிகமாக மரணத்தை சந்திக்கிறார்கள். அதாவது பெரும்பாலான காரணம், ரூட் காஸ், இந்த மரணத்துக்கு பெரும்பாலும் என்ன காரணம்னு ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா, புள்ளி விபரம் என்ன சொல்லுதுன்னா சடன் கார்டியாக் அரெஸ்ட். ஓகேங்களா? திடீர்னு ஹார்ட் வேலை செய்கிறது நின்று போயிடுறது. ரொம்ப மனதை ஷாக்குக்கு, அதிர்ச்சிக்கு உண்டாக்குகின்ற தகவலுங்க இது. முந்தி மாதிரிலாம் இல்லை. இப்போது ஆவரேஜ் வயசு ஒரு அறுபது எழுபது, சமயத்தில் எண்பது கூட ஆரோக்கியமாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாமே நாற்பதுகளில் நிறைய. இப்போ நான் சமீபத்தில் ஒரு கடந்த ஒரு ரெண்டு மாதமாங்க கிட்டத்தட்ட ஒரு இருபது, ஒரு ஆவரேஜாக சொன்ன பதினஞ்சுலேருந்து இருபது இளவயது மரணங்கள், middle aged peoples demises, deaths for heart attack. ஓகேங்களா? ஹார்ட் அட்டாக் ஹார்ட் அட்டாக்னா ரெண்டு வகை இருக்குங்க. ஒன்று வந்து நம்மளுடைய food habit food habit life style காரணமாக கரோனரி ஆர்டரி டிசீஸ்னு சொல்லுவாங்க, சிஏடி. என்னென்னா இதயத்துக்கே ரத்தத்தை சப்ளை பண்ணுற மூன்று தமனிகள்னு சொல்லுவாங்க, ரத்த குழாய்கள். இதயம் உடம்பு ஃபுல்லாக ரத்தம் சப்ளை பண்ணுது. இதயத்துக்கே வேலை செய்கிறதுக்கு ரத்தம் சப்ளை பண்ணுற அந்த மூன்று ரத்த குழாய்கள் மிக முக்கியமான குழாய்கள். அதில் நம்ம சாப்பிட்ற உணவு, கொழுப்பு இதெல்லாம் படிஞ்சு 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 பிளாக் பிளாக்னு சொல்லுவாங்க, பிஎல்ஏ கியூயூஇ. அது அப்படியே உள்ளுக்குள்ளார ஒரு லேயர் அப்படியே ஃபார்ம் ஆகி அப்படியே குறுகி ரத்த ஓட்டம் தடைப்படுறது. அந்த மூணு கரோனரி ஆர்டரிஸ்லேயும் ஃபுல்லாக பிளாக் வந்துருச்சுன்னா, அந்த அடைப்பு ஃபுல்லாக அந்த லேயர் உண்டாக்கி அடைப்பு ஃபுல்லாகிடுச்சுன்னா இதயம் வேலை செய்கிறது நின்று போயிடும், ஹார்ட் அட்டாக் வந்துடும். இதுதான் ஹார்ட் அட்டாக். ஓகேங்களா? இதே பெரும்பாலும் இந்த ஹார்ட் அட்டாக்ல இறக்குறவங்க ஹார்ட் அட்டாக் இந்த நான் சொன்ன காரணத்தினால் மட்டும் இறக்கலைங்க. கார்டியாக் அரெஸ்ட், சடன் கார்டியாக் அரெஸ்ட்டுங்கிறது டிஃப்ரெண்ட் ஃப்ரம் ஹார்ட் அட்டாக். அது என்னென்னா, இதயத்துக்கு நமக்கு வந்து இறைவனுடைய அதிசயமான படைப்புகள், அது மிக மிக அதிசயமான ஒரு விஷயம். இதயத்துக்கு அந்த துடிப்பு வருது இல்லைங்களா, அந்த துடிப்பு ஒரு சின்ன ஒரு வலது இதயத்தில் உள்ள ஏட்ரியம்னு சொல்லுவாங்க, ஆரிக்கிள் இல்லை ஏட்ரியம். இந்த வலது இதயத்தில் உள்ள அந்த அறையில் உள்ள ஒரு சின்ன ஒரு ஒரு டிஷ்யூ தடிமன், ஒரு தடிமனான ஒரு டிஷ்யூ முடிச்சு, தசை முடிச்சிலேருந்து உருவாகின்ற அந்த எலக்ட்ரிக் பல்ஸ், எலக்ட்ரிக் பல்ஸ் உண்டாகுதுங்க ஒரு சாதாரண ஒரு திசுலேருந்து, ஒன்றுமே இல்லாத இடத்துலேருந்து. அதான் இறைவனுடைய மகத்துவமான படைப்பு. அது உண்டாகி அது வந்து அந்த நோடுன்னு சொல்லுவாங்க ஆக்சுவலாக.
ஏட்ரியல் நோடு அப்படிம்பாங்க. ஏன்னா ஏட்ரியம்னா இதயத்துக்கு மேல் பக்கம் உள்ள அறை ஏட்ரியம், கீழ் பக்கம் உள்ளது வந்து வென்ட்ரிக்கிள், இல்லை ஆரிக்கிள் வென்ட்ரிக்கிள், இல்லை ஏட்ரியம் வென்ட்ரிக்கிள். ஏட்ரியம் இதில் பகுதியில் மேல் பகுதியில் அந்த எலக்ட்ரிக்கல் பல்ஸ் ஆரம்பிக்கிறதுனால ஏட்ரியல் நோடுன்னு சொல்லுவாங்க. அங்கேருந்து பரவி கீழே வந்து கீழே உள்ள உள்ள வென்ட்ரிக்கிள்ஸை அப்படியே கண்ட்ராக்ட் பண்ணுது, குறுக்குது. மேலே அந்த அந்த எலக்ட்ரிக்கல் பல்ஸ் உண்டாகிறப்போ மேலே உள்ள ரத்தம் அப்படியே கீழே வந்து அந்த வென்ட்ரிக்கிளுக்கு வருது. கீழே உள்ள அறைகள் வந்து இதயத்தினுடைய அறைகள் வென்ட்ரிக்கிள். அந்த வென்ட்ரிக்கிள் குறுகி அப்படியே ரத்தத்தை வந்து பாடிக்கு சப்ளை பண்ணுது. இப்போ என்ன பிரச்சனைன்னா, திடீர்னு இந்த ரத் இந்த இந்த ஏட்ரியல் நோட்லேருந்து உருவாகுகின்ற இந்த மின்சார சக்தி, இதயத்தை துடிக்க செய்கின்ற இந்த அற்புதமான இந்த மின்சார துடிப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த எலக்ட்ரிக்கல் பல்ஸ், எலக்ட்ரிக்கல் இம்பல்ஸ், அது திடீர்னு கரடு முரடாக ஒரு ஆர்டர் இல்லாமல் கண்ணாபின்னான்னு வர ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? இப்போ கீ அதனால் என்ன பண்ணணும்னா, கீழே வென்ட்ரிக்கிள் வந்து ஒரு மாதிரியாக ஒரு சீராக ரிதமே, அதுக்கு தான் இது வந்து அரித்மியா அப்படின்னு சொல்லுவாங்க. ரிதம் இல்லாமல் அந்த துடிப்பு வர்றப்போ கண்ணா பின்னான்னு ஆகி இதயம் அதனுடைய வேலை செய்யும் தன்மையை அப்படியே இழக்க முயற்சி பண்ணுறது. அந்த சமயத்தில் தான் நம்ம வந்து அதுக்கு தான் டக்குன்னு ஒரு சேஃப்டி மெஷர்ஸு, உயிர் காக்கும் ஃபஸ்ட் எய்ட்லாம் என்ன பண்ணுவாங்க, சிபிஆர்னு சொல்லுவாங்க, கார்டியோ பல்மனரி ரிசசிட்டேஷன். டக்குன்னு கையை ஒரு குறிப்பாக ட்ரைன்டு பீப்புள் என்ன பண்ணுவாங்க, வச்சுக்கிட்டு இந்த நெஞ்சில் பகுதியில் அந்த இதுக்கும் கீழே அந்த ஸ்டர்னம் இது இருக்கு இல்லைங்களா, அந்த கீழே போயிடக்கூடாது, அந்த அந்த நெஞ்சு கூட்டுக்கு நடுவில் கையை வச்சு நல்லா வேகமாக, இதயம் எக்ஸாக்டாக அங்கே இருக்கோ அதுக்கு மேலே கையை வச்சு நல்லா ப்ரெஷர் கொடுப்பாங்க. அந்த எலக்ட்ரிக்கல் பல்ஸ் திரும்பி வந்துடும் டக்குன்னு. அதனால தான் சிபிஆர் கொடுத்து ஃபஸ்ட் எய்டை கொடுத்து ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புறது மேற்கொண்டு சிகிச்சைக்கு, அட்லீஸ்ட் உயிர் காப்பாற்றப்படும். இப்போ இதில் என்ன பிரச்சனைனா, இந்த கார்டியாக் அரெஸ்ட் வந்து பல அசோசியேட்டட் ரீசன்ஸ்னால வருது, இன்ன பிற ஹார்ட் டிசீஸ் இருக்கிறதுனால. உதாரணத்துக்கு வந்து நான் சொன்னல கரோனரி ஆர்டரி டிசீஸ் சிஏடி இருந்து, இல்லாட்டி வந்து இன்னொன்று என்லார்ஜ்டு ஹார்ட் டிசீஸ்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதுக்கு வந்து அந்த மாதிரி இது ப்ளஸ் ஹார்ட் வால்வ் டிசீஸ் நிறைய இருக்குது. ஆக்சுவலாக இதயம் சார்ந்த மற்ற டிசீஸ் ஏதாச்சும் அசோசியேட் டிசீஸ் இருந்தால் அது வந்து இந்த எலக்ட்ரிக்கல் இம்பல்ஸ்லையும் ஒரு சீராக இல்லாத வகையில் அமைத்து விடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, சாத்தியக்கூறுகள் உண்டு. எப்படி நம்ம வந்து வீட்டில் கரண்ட் நல்லா சீராக சப்ளை ஆகிட்டு இருக்கிறப்போ ஏதோ ஒரு இடத்துல ஒரு பழுதடைஞ்சிருக்கிற ஒரு ஒயரிங் காரணமாக அந்த வோல்டேஜ் கம்மியாகுதுல்ல, அதை நீங்கள் இங்கே ரிலேட் பண்ணலாம். ஹார்ட்டில் உள்ள மற்ற விஷயங்கள் அசோசியேட் ஆகி இங்கே வந்து இதை பாதிக்கிறது. அல்லது நிறைய விஷயங்களில் ஆச்சரியகரமான விஷயம், இறைவனுக்கே வெளிச்சம், இறைவன் மிக அறிந்தவன், என்னென்னா எந்த காரணமும் இல்லாமல் ஹார்ட் நல்லாவே இருக்குது அப்படின்னா, அப்படி இருந்தாலும் கூட இந்த எலக்ட்ரிசிட்டி இம்பல்ஸ் மேலே உண்டாகிறது, ஹார்ட் மேலே அறையில் உண்டாகிறது பாதிக்கப்படுது. அப்போ தான் சடன் கார்டியாக், நல்லா தானங்க இருந்தார், உடம்பு ஒன்றுமே பிரச்சனை இல்லாமல் இருந்தார், ஏங்க இப்படி ஆச்சு அப்படின்னா திடீர்னு இம்பல்ஸ் உண்டாகி ஆள் உடனே சாச்சிடும். அந்த சமயத்தில் முதலுதவி உடனடியாக சிபிஆர், இதுதான் சிபிஆர். நீங்கள் யூ இது யூடியூப்பில் பாருங்கள், கூகுளில் டைப் பண்ணி பாருங்கள், நீங்களும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
அடிக்கடி ரிவைவ் பண்ணி ரெஃப்ரெஷ் பண்ணி எப்படி பண்ணுறதுன்னா ஒரு உயிர் காக்கிறதுக்கு ரொம்ப உதவுங்க. கார்டியாக் அரெஸ்ட் ஏற்படுறப்போ இந்த சிபிஆர் கொடுத்து அழுத்தம் கொடுத்து அந்த ப்ரெஷர் கொடுத்து இதயத்துக்கு அந்த எலக்ட்ரிசிட்டியை உருவாக்கி அவர் உயிர் காத்துட்டோம்னா அவர் உயிர் வந்து உயிரிழப்பை தவிர்க்கலாம். இப்போ சரி, மொத்தத்தில் இது எதுக்காக இந்த வீடியோ நான் போடுறேன்னா, வாழ்க்கை எவ்வளோ ரொம்ப சின்னதாக போயிடுச்சுங்க. ஆக்சுவலாக ஒன்றுமே இல்லை. அடுத்த செகண்டு பாருங்கள், இருபது இருபத்தஞ்சி பேர் கடந்த ஒரு நாலு மாதமாக எல்லாம் இளவயது மரணங்கள், என்னடா நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட்லாம் ஒரு மாதிரி யோசனைகள் ரொம்ப அதிகமாக வர்றதை தவிர்க்க முடியல. எல்லாமே சின்ன சின்ன வயசு, எல்லாமே மூணு குழந்தைங்க, ரெண்டு குழந்தைங்க, எல்லாம் படிக்கிற பருவத்தில் உள்ள ப பசங்க, சின்ன பசங்க, காலேஜில் படிக்கிறவங்க, ஸ்கூலில் படிக்கிறவங்க, எங்கே நிற்பாங்க ஃபேமிலியை நிர்கதியாக விட்டுட்டு? எல்லாருமே தயவு செஞ்சு கொஞ்சம் உணவு பழக்கத்தை கொஞ்சம் நல்லா சி இது நல்லா ஹெல்த்தியாக உள்ளவங்களுக்கும் வருது. திடீர்னு அந் ஒரு மேரத்தான் ரன்னர் ஒருத்தவர், அவர் நல்லா இருந்தார் ஆக்சுவலாக. அந்த அவருக்கு அந்த கரோனரி ஆர்டரிஸ் டிசீஸ் ரெண்டு குழாய், மூணில் ரெண்டு குழாய் அடைப்பு இருந்திருக்கு, தெரியவே இல்லை. ஏசிம்டமேட்டிக்னு சொல்லுவாங்க, சிம்டமே தெரியாது. ஓகேங்களா? ஒரு சில பேருக்கு வலி ஆரம்பிக்கும், இடது பக்கம் லைட்டாக வலி, அப்போவே பார்த்துட்டு ட்ரெட்மில் டெஸ்ட்லாம் எடுத்து உடனே நம்ம பண்ணிக்கிறது நல்லது. ஆக்சுவலாக நிவர்த்தி செஞ்சுக்கிறது, தேவைப்பட்ட ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணி ஸ்டென்ட் வச்சுக்கிறது, ஆன்ஜியோபிளாஸ்டி பண்ணுறது, இல்லை ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணி பைபாஸ் சர்ஜரி பண்ணுறது, ஏதாவது பண்ணி நம்ம நம்ம நிவர்த்தி பண்ணிக்க வேண்டிய அவசியத்தில் நம்ம இருக்கோம். எதுக்காக சொல்ல வரேன்னா, நம்ம நம்மளை நம்பி நம்ம ஃபேமிலி இருக்குது. உங்கள் ஒவ்வொருத்தவங்களை நம்பி நீங்கள் மட்டும் இல்லைங்க, உங்கள் ஃபேமிலி இருக்குது. உங்களுடைய வருகைக்காக இன்முகத்தோடு காத்திருக்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஃபேமிலி இருக்குது. அவங்கள மறந்துடாதீங்க. உங்கள் உயிர் உங்களுக்கு மட்டும் சொந்தம் இல்லைங்க, உங்கள் ஃபேமிலி எல்லாருமே உங்களை டிபெண்ட் பண்ணியிருக்காங்க. உங்களை பத்திரமா பார்த்துக்கோங்க. உங்களை மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி சடனாக இந்த மாதிரி கார்டியாக் அரெஸ்ட்லாம் ஏற்படுறப்போ தயவு செஞ்சு அந்த சிபிஆர் டெக்னிக்கை அது ட்ரெயின்டு பீப்புள் யார் வேணாலும் செய்யலாம் எப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் பார்த்து வச்சுக்கோங்க. அந்த லிங்க்கை நான் என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் தர்றேன். அதே முடிஞ்ச அளவுக்கு ட்ரெயின் நீங்கள் ட்ரெயின் பண்ணி இன்னொரு உயிரை, நம்ம உயிரை நம்ம காப்பாற்றுக்கிறது ரொம்ப முக்கியம் நான் சொன்ன மாதிரி. அதை தாண்டி இன்னொரு ஒரு மூன்றாவது உயிர் இந்த மாதிரி நடக்கிறப்போ நம்ம அட்லீஸ்ட் நம்மளால் முடிஞ்ச விஷயத்தை பண்ணி அந்த உயிரை காக்க முடியும்னா அதை விட பெஸ்ட்டு திங்கு வேறு எதுவுமே இல்லைங்க. மிக்க நன்றி பார்த்தமைக்கு.